ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்க்கிங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் தாலுகா குலசேகரம் பக்கத்தில் பொன்மனைன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் இந்த 4 ஏக்கர் ரப்பர் எஸ்டேட் வந்து இருக்குதுங்க. ஒரு சென்ட் வந்து 45,000 ரூபா கேட்குறாங்க. இது பஸ் ரோட்டிலிருந்து நீங்கள் என்ன பார்க்குற இந்த தெரு, இது வந்து ஸ்ட்ரீட் தான், வீடுகள் நிறைந்தது. வலது பக்கம் வீடு, இடது பக்கம் வந்து சேனல். பேச்சிப்பாறை டேம்லேருந்து வரக்கூடியது. இந்த இடது பக்கம் வீடுகளுக்கு பின்னால் தான் சேனல் இருக்குது. பாலம் கிராஸ் ஆகி இந்த ரோட்டில் பஸ் ரோட்டுக்கும் இந்த இடத்துக்குமாக சுமாராக 2 கிலோமீட்டர் வரை இருக்கலாம். 2 கிலோமீட்டர் இருக்காது, இருந்தாலும் அதிகபட்சம் 2 கிலோமீட்டர்னு சொல்லலாம். இந்த ரோடு இந்த இடம் தாண்டி வரும்போது உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கால்வாய் ஒன்று போகும். அதோடு இந்த ரோடு ஸ்டாப் ஆயிரும். அதுக்கு அப்புறமா ஒரு 700-800 மீட்டர் வந்து மண் ரோடு. அந்த மண் ரோட்டில் போய் தான் நமக்கு இந்த ரப்பர் எஸ்டேட் அமைஞ்சிருக்குங்க. நல்ல இளம் மரம் உள்ள ஒரு வீடு ஒன்று அமைச்சிருக்காங்க சிம்பிளாக. நல்ல வருமானம் உள்ள ஒரு இடம். இது வந்து பாதை. இந்த கேப் இருக்கு பாருங்க, ரெண்டு பக்கமும் மரங்கள் நிற்கிது, நடுவில் இருக்குது பாதை. வண்டிகள் வந்து போயிட்டு இருக்கக்கூடிய பாதை தான் சொல்லுவாங்க அந்த ஏரியா ஆட்கள். இது பஞ்சாயத்துக்கு எழுதி கொடுத்தாச்சு. இனி இந்த 700-800 மீட்டரும் கூட பாதை போட்டுருவாங்கன்னு சொல்லுவாங்க. நமக்கு அதை பற்றி தெரியாது, அவங்க சொல்லுறத சொல்லுவோம். ஆனால் இப்போ இருக்கிறது மண் பாதையில் இருக்குது. இந்த பாதை வந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு வேண்டி இந்த தோட்டத்துக்காரங்களை விட்டு கொடுத்து அந்த பஞ்சாயத்துக்கு எழுதுனதாக சொல்கிறாங்க. மரம் வந்து நல்ல இளம் மரம், 4 பக்கமும் நல்லா வேலி போட்டிருக்காங்க. இதில் 4 ஏக்கர் இருக்குது. மண் பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண் தான். மண்ணை வந்து உங்களுக்கு கிளறி பார்த்தா நல்ல செம்மண்ணாக இருந்தது.
இந்த 4 ஏக்கரில், அதாவது இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் கொஞ்சம், அதாவது இந்த இடத்துக்கு பின்னால் இன்னொருத்தருடைய ஒரு ரப்பர் எஸ்டேட் இருக்குது. அதுக்கு பாதை இல்லாததுனால இவங்களாகவே என்ன செய்திருக்காங்க, இந்த 4 ஏக்கரில் சென்டரில் ஒரு 3 அடி மட்டும், கரெக்டாக 3 அடி ஒரு பாதை நடந்து போகக்கூடிய அளவுக்கு அந்த இடத்துக்கு வந்து இவங்க விட்டு கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு வேலி வந்து 2 பார்ட்டாக, என்ன பாருங்க, இது ஒரு ஃப்ரண்டில் உள்ள ஒரு கல்வேலி, அதுக்கு அடுத்தது ஒரு மஞ்சள் கேட் இருக்கு பாருங்க, அதுக்கு அந்த பக்கம் இவங்களுடைய அதே இடம் தான். சென்டரில் உங்களுக்கு ஒரு 3 அடி கேப்பில் உள்பகுதியில் போகிறதுக்கு வந்து ரப்பர் எஸ்டேட்டுக்கு போகிறதுக்கு ஒரு பாதை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துக்கும் அந்த இடத்துக்கும் இவ்வளோ கேப் வந்து 3 3 அடி. நீங்கள் நேரடியாக வந்து பார்க்கலாம், 3 அடி கேப் தான் ரெண்டு கல்லுக்கும் இடையில. ஸோ இது வந்து நல்ல ஒரு இடம். உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்க, உங்களுக்கு வந்து இடத்தை கொண்டு காணிக்கிறோம். இடம் உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் நம்ம விலையில வந்து ஏதாவது குறைவாக பேசிக்கலாம். நல்ல தண்ணி வளமும் நல்ல மண் வளமும் மிகுந்த ஒரு நல்ல ஒரு இடம். மரங்கள் வந்து உங்களுக்கு பார்த்தாலே ரப்பர் மரங்கள் தெரியும், வந்து நல்ல இளமையான மரம். இலையுதிர் காலனால வந்து இது வந்து எல்லா இடமும் இலையுதிர் காலம். அந்த இலைகள் இல்லாததுனால மரம் பார்க்கறதுக்கு பட்ட மரம் போல நிற்கும். ஆனால் இது இலையுதிர் காலம். அடுத்த ஒரு மாசத்துல இந்த இடம் அவ்வளோ நல்லா டார்க்காட்டு பச்சை பச்சேன்னு ஆயிரும். Okay, thank you.